என்ன வரம் என்று கேட்டார். வில்வலன் பிரம்மனின் இரண்டு திருவடிகளையும் பணிந்து வணங்கி துதித்து சொன்னான். வாதாபி ஏழுகண்ணா அப்படியே வந்துட்டான். இப்போ புற்களை மேயும் பெண் ஆட்டினை போல அழகிய வடிவம் கொண்ட வாதாபி இனிமேலும் உடல் துண்டிக்கப்பட்டால் அளவற்ற அன்பினால் நான் என் தம்பியை எழுக என்று சொன்னால் அவன் விரைந்து முந்தைய உருவத்துடன் தோன்றி என் முன் வந்திடும் வரம் வேண்டும் என்று சொன்னான். புள்ளையின் மரியே போல் பொலிவரும் வாதாபி ஒல்லையின் இனிமேலும் உடல் துணி படுவானேல் எல்லையில் பரிவால் யான் எம்பியை எழுக என்ன தொல்லையில் வடிவோடும் தோன்றி முன் வரல் வேண்டும் என்று கேட்டான். இத்தகைய வரம் ஒன்றை நான் பெற அருள் புரிவாக என்று உண்மையிலே அறிவில்லாத வில்வலன் வேண்ட அப்படியே பல காலங்கள் அந்த செயல் நிகழ்வதாக என்று வரம் கொடுத்தார். பின் சொல்வதற்கரிய வேதங்கள் ஓதும் பிரம்மன் ஆகாய வழியே சென்று விட்டார். இப்படி வரம் ஒன்றே யான் பெற அருள்க என்று மெய்ப்படும் உணர்வு இல்லா வில்வலன் உரை செய்ய அப்படி பலகாலம் அது முடிக என நல்கி செப்பரு மறை வேத சேனுடை வேரி நெறி சென்றான். இருவரும் சூரபன்மன் அவை சென்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள். இப்போ வந்து தாய் மாமா இல்லையா அவன், அதனால தாய் மாமா கிட்ட போனாங்க. மாமா பிரம்மன் சென்ற பின்னர் மைந்தர்கள் இருவரும் சிங்கம் போல வீட்டிற்கும் சூரபன்மனும் சென்றார்கள். நாங்கள் உங்களுடைய மருமக்கள், வேறு யாரும் அல்ல என்று கூறியதுன்னு உலகில் உள்ள முனிவர்கள் யாவரையும் கொல்லும் பெரிய வலிமையை நாங்கள் கொன்று விட்டோம் என்று சொன்னார். சூரபன்மன் அவர்களை மகிழ்ச்சியுடன் மிகுதியாக தழுவி என்னுடைய மருமக்களே மகிழ்ச்சியுடன் இங்கே இருங்கள் என்று இயம்ப அவர்கள் சில நாள்கள் அப்படியே தங்கி பின்பு இருவரும் பெரிய நில உலகத்திற்கு வந்தார்கள். மன்னவன் அவர் தம்மை மகிழ்வோடு நனி புள்ளி என்னுடைய மருகீர்கள் இனிமையோடு உறும் என்ன அன்னவர் சிலைவைகள் ஆயிடை தனில் வைகி பின்னுரை இருவோரும் பெருநில மிசை வந்தார். குற்றம் தவிர்க்கப்பட்ட குடக நாட்டின் வளப்பு மிகுந்த காட்டின் நடுவிலே நான்கு வகையான வழிகள் சந்திக்கும் இடத்தில் அசுரர்கள் தமக்கென ஒரு ஆசிரமத்தை அமைத்துக் கொண்டார்கள். அங்கு யாவரும் விரும்பும் எல்லா பொருள்களையும் சேர்த்து வைத்தார்கள் என்று சொன்னார். அடுத்ததாக நாட்டுக்கு வந்த உடனே இவங்க வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த குடகு நாட்டுல வில்வலன் தவமுனிவராகவும் வாதாபி ஆட்டுக்கடாவும் உருவம் கொண்டு விளங்குறார்கள். இப்போ முனிவனா வில்வலம் அண்ணன் இருக்கிறான், தம்பி வந்து ஆட்டுக்கடாவா இருக்கிறான். அந்த இடத்துல முனிவர்களாய் உள்ளவர்களின் உயிரை பறிக்க எண்ணி அந்த இருவருள் இளையவன் பொன்னை ஒத்த முறுக்குண்ட கொம்புடைய போர் புரியும் ஆட்டுக்கடாவா இருக்கிறான். மூத்தவன் தவம் செய்கின்ற முனிவரை போல வேடம் இனிதாக அமர்ந்திருந்தான். இதை நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார். அன்னதோர் இடைதன்னில் ஆரிடராய் உள்ளோர் இன்னுயிர் கொல உண்ணி இருவருள் இளமைந்தன் பொன்னிவர் திரிகொட்டு பொருதகாய் நிற்க முன்னவன் விரதம் செய் முனிவரின் இனிது உற்றான். இப்ப வில்வல் என சொல்லப்படும் அந்த கொடியவன் அவ்வழி செல்லும் முனிவர்களை சிறந்த முறையில் எதிர்கொண்டான். வலிந்து விரைவாக பணிந்து வணங்கினான். நான் உங்கள் அடியவன், என் ஆசிரமத்திற்கு வருவீராக என்று இயல்பாக கூறியும் அழைத்து செல்வான். இவன் என்ன பண்ணிட்டு அந்த வழியா முனிவர்கள் வந்தாங்கன்னா அவங்களை எதிர்கிட்டும் போறான். இப்ப வில்வலன் என ஓதும் வெய்யவன் அவ்வெல்லை செல்வதோர் முனிவரை செவ்விதின் எதிர்கொண்டு வல்விரை ஒடுதாழ்ந்து மற்றும் அது அடியேந்தன் இவ்வருவீர் என்ன இயல்பொடு கொடு சென்றே என்று அழைத்தும் போனான். மரமெல்லாம் இட்டு முனிவர்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறான். நாங்க நான் முனிவர், நீங்க எங்க இதுக்கு வாங்க, ஆசிரமத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க என்ன பண்றான் அப்படின்னா, இந்நாள் அடிகளாகிய தங்களுக்கு ஒரு இங்குதான் உணவு என்று சொல்லி ஒப்பற்ற முறையில் அன்புடன் கூறி உணவு வகையில எல்லாம் அப்பொழுதே சமைத்து ஆடாக இருக்கும் இளையனான வாதாபி தூய்மையான இறைச்சியாக துண்டுகள் பலவாக ஆக்குவான். உள்ளே பொருந்திய குறிப்பிட்ட தசைகள் அனைத்தையும் ஆய்ந்து எடுத்து அவற்றை கூர்மையான ஒளி பொருந்திய வாளால் வகை வகையாக அறிவான். வாயில் நீர் ஊறுமாறு சுவை மிகுந்த இறைச்சியாக சமைத்த பின் அந்த முனிவர்களை அந்த உணவினை உண்ணுமாறு செய்து தன் தம்பியை வாதாபி வருகை என அழைப்பான். இப்போ அதை சொல்றார் நம்முடைய சாமி. உள்ளுரு குறியாகும் ஊன் முழுவதும் நாடி வல்லுரு சுடர்வாளால் வகை வகை பட ஈந்தே அல்லுரு கரியாக அட்டபின் அவர் அவ்வூன் கொள்ளுற நுகர்வித்தே கூவுவன் இளையோனை என்று சொன்னார். இப்படி வில்வலன் அழைத்த பொழுது ஆடு என்னும் அந்த உருவத்தினாகிய வாதாபி உயிரும் உடலும் உடையவனாய் உணவு உண்ட முனிவர்களின் வயிற்றை மிகுந்த வலிமையோடு கிழித்து கொண்டு வெளியே வருவார்கள். இருவரும் சேர்ந்து இந்த முனிவர்களின் தசையினை உண்பார்கள். இப்படித்தான் அட்டுழியம் செய்து கொண்டிருந்தார்கள். கூவிய பொழுதின்கண் கொரியனும் உருவானேன் ஆவிமை உளனாகி அன்னவர் உதரத்தை மாவலியோடு கீண்டே வருதலும் இருவோரும் சாவரு முனிவோர்த்தம் தசையினை மிசைவாரால் என்று செய்து கொண்டிருந்தார்கள். இவர் இப்படி முனிவர்களை எல்லாம் அழித்து வாழ்வதை சொல்கிறார். இறந்த முனிவர்களின் தசையினை உண்டு முன்பு போல் ஆடாகவும் முனிவராகவும் அந்த இருவரும் வடிவம் கொண்டு நாள்தோறும் இத்தகைய செயலினை செய்தவர்களாய் கெடுதல் இல்லாத முனிவர்களின் சுற்றங்கள் எல்லாம் இறக்குமாறு வாழ்ந்தார்கள். வீடு முனி வீடுரு முனிவர் ஊன் மிசைந்து தொன்மை போல் ஆடு என முனி என அணையர் மேவிய நாள்தோறும் இச்செயல் நடாத்தி உற்றனர். கேடரு முனிவர்தம் கிளைகள் மாளவே. இப்படி முனிவருடைய உறவினர்களெல்லாம் சாகடித்து கொண்டு வந்தார்கள். இப்படித்தானே ஒரு இந்த வாதாபி அவனுடைய தம்பி அப்படின்னு நடந்து கொண்டிருந்தார்கள். இது ஒரு பக்கம். இப்போ அடுத்து சொல்றாரு, இந்திரன் கரந்துரை படலம் என்ற ஒரு படலத்தை சொல்கிறார். சூரபன்மன் இந்திரனையும் இந்திராணியும் சிறைபிடிக்க முயல அவர்கள் மாற்று வடிவத்துடன் நில உலகம் சென்று சீர்காழியிலே மூங்கில் வடிவத்தில் இருந்து தவம் செய்து கொண்டு சிவ வழிபாடு செய்தலை சொல்லுகிறார்கள். இப்போ இந்திரன் அங்கிருந்து தப்பிச்சிட்டான். ஏன்னா அவனுடைய தொல்லை தாங்க முடியல. அதனால இப்ப மறைந்து வாழ்வது எங்கன்னா சீர்காழியில தான் மூங்கில் வடிவத்தில் இருந்து தவம் செய்து கொண்டிருந்தான். இந்திரனும் இந்திராணி சிவ வழிபாடு செய்தார்கள். அசுரர்களாகிய வில்வலன் வாதாபி இருவரும் மற்ற அசுரர்களும் சொல்வதற்கரிய முனிவர்களையும் தேவர்களையும் ஒப்பில்லாத சிறந்த மானிடர்களையும் துன்புறுத்த மாயையின் பெருமைக்குரிய மகனாகிய சூரபத்மன் அரசு புரிந்து வந்தான்.
ஆயிரத்தெட்டு என்னும் எண்ணிக்கையுடைய அண்டங்கள் அனைத்திற்கும் மிக உயர்ந்த இந்திர ஞாலம் என்னும் தேரில் அமர்ந்து ஏய் என்னும் மிக குறைந்த கால அளவில் விரைந்து நாள்தோறும் சென்று அரசன் என்னும் முறையிலே சூரபன்மன் அரசாட்சி செய்து வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். இப்ப சூரபன்மன் ஒரு நாள் பாதாள உலகில் இருப்பான், ஒரு நாள் என் திசைகளை உழவச் செல்வான், ஒரு நாள் வானலோகத்துக்கு செல்வான், ஒரு நாள் பிரம்மன் உள்ள சத்தியலோகத்துக்கு செல்ல நினைந்து அங்கிருப்பான். ஒரு பகல் பாதளத்து ஊடு வைகிடும், ஒரு பகல் மாதிரம் உழவி சேர்த்திடும், ஒரு பகல் விண்பதம் தோறும் உற்றிடும், ஒரு பகல் அயன் பதத்து உண்ணி மண்ணுமே. ஒரு நாள் குளிர்ந்த மனம் மிகுந்த துளசி மாலை அணிந்த திருமாலின் வைகுண்ட லோகத்தை அடைவான். இந்த வகையில் எண்ணற்ற உலகங்களுக்கும் செல்லும் சூரபன்மன் மாலையில் விரைந்து திரும்பி வருவான். இப்படி ஒவ்வொரு லோகமும் போயிட்டு மாலையில திரும்பி வருவான் என்று சொல்கிறார். தன்னரும் தொலைவினான் தனது தொல்பதம் நன்னிடும் ஒரு பகல் நாளும் இவ்வகை என்னரும் உலகுதோறும் ஏகி மாலையில் துன்னின மீள்வனால் சூரபன்மனே என்று சொன்னார்கள். இப்ப இந்திரனை சிறைபிடிக்க சூரபன்மன் எண்ணி போறான். இப்போ இந்த வகையில அசுரர்களின் முதல்வனாகிய சூரபன்மன் அரசாட்சி புரியும் பொழுது குற்றமில்லாத இந்திரன் என்னும் பகைவனை வன்மையுடன் சிறையில் அடைத்து அவன் மனைவியை கவர்ந்து வர வேண்டும் என்று பின் விளைவினை மனதில் ஆராய்ந்து பார்க்காமல் நினைத்தான். இப்போ இந்திரனை அரெஸ்ட் பண்ணி அவனுடைய மனைவியை கொண்டு வரணும்னு நினைச்சான். அவ்வகையால் அரசாற்றும் எல்லையில் எவ்வமில் சூர் முதல் இந்திரன் என்னும் தெவ்வினை வன்சிறை செய்து தேவியை வவ்விய உன்னினன் வருவது ஓர்கிறான். பின்னாடி என்ன நடக்கும்போதுன்னு அவனுக்கு தெரியல. அதனாலதான் இப்போ அவனுக்கு துன்பம் தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறான். இந்திரனை சிறைபிடிக்கிறான். இப்படி நினைத்த கொடியவனான அந்த சூரபன்மன் தன் படைத்தலைவன் ஒருவனை அழைத்து, நீ இந்திரனை இன்றே சிறைபிடித்து வந்து என் முன் நிறுத்துகன்னு சொன்னான். உன்னிய தீயவன் ஒரு தன் தானையின் மன்னனை விதித்து நீ வாசவந்தனை இன்னதோர் பொழுதினில் எய்தி பற்றி என் முன்னுற விடுகை என முன்னம் ஏவினான். இப்ப தனது நீண்ட பெரிய அரண்மனையை காப்பவர்களும் வஞ்சனை உடைய அசுரர் இனத்தில் தோன்றியவர்களும் கேடயம் வாள் வேல் எல்லாவற்றையும் கையில் ஏந்தியவர்களும் பாவமே புரிந்த வலிமை மிகுந்த பெண்களும் இப்படி ஒன்பது கோடி அசுரர் பெண்களை அன்புடன் அழைத்து, நீங்கள் எல்லாம் தேவர்களின் அரசனான இந்திரன் அவன் மகிழ்ச்சிக்குரிய மனைவி இந்திராணியை எல்லாம் கைப்பற்றி என்னிடம் வரவு சேர்க்க வேண்டும் என்று இந்த சூரபன்மன் சொல்லி எல்லோரையும் அனுப்பினான். ஒன்பது கோடிய தம்மை வல்லையில் அன்புடன் விழித்தினீர் அமரர் தம்மிரு இன்புறு தேவியை பற்றி ஈம் என அன்போடு போக்கினன் மன்னர் மன்னனே. இந்த ராஜாவுக்கு ராஜா என்ன பண்ணான் சூரபத்மன், போயிட்டு எனக்கு அழைத்துட்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் அனுப்புறான். அதனை ஒற்றர் மூலம் இப்ப இந்திரன் தெரிஞ்சுக்கினான். இந்திராணியுடன் சென்று நில உலகத்தில் மறைந்து வாழ்றான். சூரபன்மனால் அனுப்பப்பட்ட பெண்கள் அனைவரும் உற்சாகத்துடனும் சினத்துடனும் சொர்க்க நாட்டினை சென்றார்கள். அவர்கள் கண்ட ஒற்றர்கள் விரைந்து சென்று பெருமிக்க இந்திரனின் அருகில் போய் சென்றார்கள். இந்திரன் அருகில் சென்ற ஒற்றர்கள் சொன்னார்கள், வந்த காரணம் என்னன்னு கேட்டான். அவங்க அசுரர்களும் வலிமை மிகுந்த அதி அசுர பெண்களும் அளவில்லாத படைகளுடன் போந்த வந்தவர் தன்மை போல வந்திருக்கிறார்கள், எல்லாம் சண்டை போடுற மாதிரி வந்திருக்காங்க. அவர்களை நினை யாரோ தெரியல அப்படின்னு சொன்னாங்க. வந்த நரவுணரும் பயங்கொள் மாதரும் அந்தமில் படையிடும் அயல் சேற்ற நிரர் போல் சிந்தனையாவது தெரிந்திலோம் என இந்திரன் வினவுரை இசைத்து நிற்கவே என்று சொன்னார். என்ன வந்திருக்காங்க, நிறைய அசுர பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க, என்னத்துக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல, ஆனா வந்தவங்க மாதிரி தெரியுது. விரைவாக அந்த ஒற்றர்களை போகச் செய்து நெருப்பை காட்டிலும் வெப்பம் மிகுந்த மனத்தினின் சூழ்ச்சியான செயலினை நினைத்து அவ்விடத்திலிருந்து மனைவியுடன் மாய வித்தையால் விரைவாக இந்த நில உலகம் வந்து சேர்ந்தான். யாரு? நம்முடைய இந்திரன். இந்திரன் தன் நாட்டை விட்டு அகன்ற பின்னர் பகைமை கொண்ட கொடிய சூரபன்மனால் அனுப்பப்பட்ட பெண்கள், ஒப்பற்ற வீரர்கள் தேவர்களுடைய அரசனாய் இந்திரன் வீட்டிற்கு அரண்மனை அடைந்தார்கள். அவனுடைய அந்தப்புறம் முதலான இடங்களை எல்லாம் தேடினார்கள். ஏகிய எல்லையில் இகழ்வெ இகழ்வெஞ்சூர்விட போகிய மாதரும் பொருவில் வீரரும் நாகதம் இறையமர் நகரை நன்னினார் ஆகரம் முதலிய இடந்தொரு ஆய்வு. சரி, இப்படி ஆய்ந்து பார்த்தா வஞ்சக செயலின் பொருட்டு சென்ற வீரர்கள் அனைவரும் நூறு யாகங்கள் செய்த இந்திரனை தேடி காண முடியவில்லை. அசுர பெண்கள் அனைவரும் இந்திரனின் மனைவியை காண முடியவில்லை. அதனால் அவர்கள் நினைவு சோர்ந்து உள்ளத்தில் கவலை கொண்டார்கள். சொல்றாரு, வினைவையின் சென்றிடும் வீரர் யாவரும் துணை மகத்து இறைவனை துருவி காண்கிறார், மனைவியை காண்கிறார். மாதர் யாவரும் நினைவு அயத்து உள்ளொரு கவலை நீடினார். கவலைதான் வந்தது அவங்களுக்கு, அதெல்லாம் பார்க்க முடியலையே, காணல. இப்ப தம்முடைய தலைவனாகிய சூரபன்மன் தம்மை அழைத்து இந்த இடத்திற்கு அனுப்பிய செயலினை செய்து முடிக்கவில்லை. தேவர்களின் அரசனான இந்திரன் இந்திராணியுடன் சென்று விட்டான் என நினைத்து இந்திரனின் நகர் முழுதும் தேடினார்கள். நாயகன் இவ்விடை நம்மை கூவியே ஏயின செயலினை ஈறு செய்கிலம் போயினன் சசியுடன் புலவர் கோன்யனா ஆயவன் நகரெல்லாம் ஆய்வுற்றாரோ என்று சொன்னார். அவர்கள் அந்த சொர்க்கலோகத்தில் உள்ள அனைத்து நகரங்களுக்கும் சென்று தேடினார்கள். தேவர்களை பிடித்து மலைகளின் பகைவனாகி இந்திரன் இருக்கும் இடத்தை காட்டுங்கள் என கூறி அடித்தார்கள். அவன் மனைவி இந்திராணி எங்குள்ளாள் என கேட்டு வாயெல்லாம் ரத்தம் பெருகுமாறு சொன்னார்கள் என்று சுற்றினர். நகரெல்லாம் துருவி தேவரை பற்றினர். விலங்குகளின் பகைவன் காட்டின ஏற்றினர். புலோமசை ஆண்டையான் என குற்றினர். வாய்தரும் குருதி பயன். முகத்துல குத்துனாங்க, வாயிலையும் குத்துனாங்க, ரத்தம் வர மாதிரி. நான் சொல்லுங்க சொல்லுங்கன்னாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். ஆஹ் தேவர்கள் ஒன்றும் செய்ய முடியல. இப்ப தேவர்கள் அனைவரும் தங்கள் அரசனும் அரசியும் சென்ற இடம் நாங்கள் அறியோம், நாங்கள் நடு நடுக்கம் அடையுமாறு வருந்தாதீர்கள், துன்பம் அடைகிறோம் என்று தங்கள் மேல் கருணை உண்டாகுமாறு மனம் கலங்கி சொன்னார்கள். குணங்கொண்ட மனத்தை உடைய அந்த அசுரர்கள் தேவர்களை வருத்துவதை விட்டு தேவலோகத்திலிருந்து புறப்பட்டு வீர மகேந்திரம் என்னும் பழமையான பெரிய நகரினை அடைந்து அரசனை நெருங்கி சொரலோகத்தில் நிகழ்ந்ததையெல்லாம் சொன்னார்கள். விட்டன தேவரை விண்ணை நீங்கினர் முட்டினர் மகேந்திர முதிய மாநகர் கிட்டினர் வேந்தலில் கிளர்ந்து வானிடை பட்டது புகன்றனர் பழிகுள் நெஞ்சினார். இந்திரன் இந்திராணி ஆகிய இருவரும் சொர்க்கலோகத்திற்கு வெளியே சென்றிருக்கிறார்கள் என்று அந்த அசுரர்கள் கூற கேட்ட அசுரர்களின் அரசன் சூரபன்மன் தீயினை போல் கோபம் கொண்டான். தேடிக்கான இயலாத ஒப்பற்ற தூய்மையான மாணிக்க மணி இழந்த நாகப்பாம்பு போல துன்பம் அடைந்தான் என்று சொல்கிறார். போயினர் இருவரும் புரந்தராய் என ஆயவர் மொழியவே அவுணர் மன்னன் தீ என வெகுண்டனன் தேடுநாததோர் தூய்மணி இழந்திடும் அரவின் துன்புலான் என்று சொல்கிறார். பாம்பு எப்படி நாகமணி காவாம துன்பப்படும் அந்த மாதிரி துன்பப்பட்டான் என்று சொல்கிறார்கள். இப்ப சொர்க்கலோகத்திற்கு ஒற்றர்கள் அனுப்புறான். ஒற்றர்கள் பலரை விரைந்து அழைத்தான். பொன்னாலான வளையல் அணிந்த இந்திராணியுடன் சொர்க்கலோக அரசன் இந்திரன் இருக்கும் இடம் சென்று தேடிச் செல்லுங்கள் என்று சூரபன்மன் கட்டளையிட்டான். ஒற்றர்களும் மறுபடியும் திரும்பி வராங்க. இதழ்கள் விரிந்த மலர் மாலை அணிந்த சூரபன்மனால் அனுப்பப்பட்ட ஒற்றர்கள் வெவ்வேறு உலகங்களெங்கும் தேடி கிடைக்க அலைந்து திரிந்தார். இனி சிறந்த சொர்க்கலோக நிகழ்ச்சிகளை கூறுவேன் என்று சொன்னார். இப்ப விண்ணுலகம் உயிரற்ற உடல் போல் இருக்கு. இந்திரன் அங்கு இல்லாதனால சொர்க்கலோகம் உயிரற்ற லோகம் மாதிரி இருக்குது. மேகத்தை வாகனமாக கொண்ட இந்திரனும் அவன் மனைவி இந்திராணியும் ஒப்பற்ற சொர்க்கலோகத்தினின்று நீங்கிய பிறகு அந்த உலகம் சொல்வதற்கு அரிய விண்ணில் தோன்றும் சந்திரனும் விண்மீன்களும் இல்லாத இரவு பொழுது போன்று எந்த ஒரு சிறப்பும் இல்லாத தாய்ப்புல் என்னும் தாவரம் போன்ற இழிநிலை உடையதாக இருக்கிறது. நாட்டின் வளங்கள் எல்லாம் அழிந்தன. துன்பம் கலந்தது, இன்பம் நீங்கியது, தேவர்களின் உள்ளம் ஒடுங்கியது, உலகம் முழுவதிலும் அழும் ஓசை எழுந்தது, எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் வடிந்தது, விண்ணுலகமானது உயிரற்ற உடல் போன்று காணப்பட்டது என்று சொல்லுகிறார். இப்படி நிகழ்வதற்கு முன்பே முனிவர்கள் கலிகாலத்தின் கொடுமை கஞ்சி ஊமையம்மை தவம் செய்ய காஞ்சிபுரம் அடைந்தது போல் இந்திரனின் தம்பியாக தோன்றிய அந்த உபேந்திரன் விண்ணுலகத்திலிருந்து நீங்கி வைகுண்டம் சென்றான். வைகுண்டம் சென்றிருந்த சயந்தன் தேவர்களின் துன்பத்தை அறிகிறான். தேவர்களின் தலைவனாகிய இந்திரனின் மகன் சயந்தன் ஆஹ் போன்று வலிமை மிகுந்த சிறந்த பொன்னிற தோள்களை உடையவன். அவன் விண்ணுலகத்தை விட்டு நீங்கி சில சிறிய தந்தையாகிய உபேந்திரனை காண வேண்டும் கருத்திலே சிறப்புடன் சில நாள்கள் வைகுண்டத்தில் இருக்கச் சென்றிருந்தான். சென்பதம் தன்னை நீங்கும் சிறியதோ தந்தை தன்னை காண்பது கருதி போந்து கடவுளர்க்கு இறைவன் மைந்தன் துன்புரைகின்ற செம்பன் தோளுடை சயந்தனின் போல் மாண்பொடு சிறிது வைகள் வைகுண்டத்து இருந்தான் அன்றே என்று சொல்கிறார். இப்ப வைகுண்டத்தில் சயந்தன் இருந்தபொழுது இந்திரன் இந்திராணியுடன் மறைந்து வாழச் சென்றதையும் அழகிய சொர்க்கலோகத்திற்கு விரைந்து வந்து அசுரர்கள் அவர்களை தேடி காண இயலாமல் போனதையும் அதனால் தேவர்கள் துன்பம் அடைந்துள்ளதையும் ஆக அனைத்தையும் சயந்தன் அறிந்தான். இந்திரன் மகன் அறிந்தான். இருந்திடு சயந்தனின் போன் இந்திரன் இறைவியோடும் கரந்துடன் போந்தவாறும் காமரு துறக்கம் என்னில் விரைந்து வந்து அவுணர் தேடி மீண்டிட விண்ணுள்வோர்கள் அறந்தையரோடு உற்றவாறும் அங்கனம் தேர்ந்தானம்மா என்று சொல்கிறார். இதையெல்லாம் தெரிந்து கொண்டான். இப்ப சொர்க்கலோகத்திற்குள் சயந்தன் திரும்புகிறான் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில சொல்வோம். எனவே ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே, சண்முகனே, சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் முருகா. உமைங்கியும் வேல்காக்க சுவஹா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகராம்.
ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா திங்கிலி வா ஜெயங்குள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் சியும் காமனையும் தான் வந்த ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய.